எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இருக்கிற இடத்த வச்சு தான் நம்மளோட வாழ்க்கை முடிவாகுதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதை வந்து ஒரு சின்ன கதை வச்சு பார்க்கலாம். ஒரு மரத்தில் ஒரு கிளியும் அதோட ரெண்டு குட்டியும் இருந்துச்சு. அந்த கிளி அதோட குட்டிக்கு டெய்லி நல்ல பழம்லாம் எடுத்துன்னு வந்து, சுவையான பழம்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்து ஊட்டி ஊற்றி நல்லபடியாக வளர்த்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மாதிரி அந்த கிளி சாப்பாடு எடுக்க போயிருந்தப்ப ஒரு வேடன் ஒருத்தன் வந்து அந்த ரெண்டு குட்டி கிளி இருந்துச்சு இல்லையா, அந்த ரெண்டுத்தையும் தூக்கின்னு போயிட்டான். தூக்கின்னு போய் என்ன பண்ணான்னா, ஒன்று அவன் வச்சுருந்தான், இன்னொன்று வந்து போகிற வழியில் அவன்கிட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு சேஃபாக ஒருத்தர் வீட்டுக்கு போயிடுச்சு. ஒரு வயசானவர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த வயசானவரும் பாவம் பார்த்து அந்த கிளி எடுத்து வளர்க்குறாரு. இப்போ ரெண்டு கிளியும் அதோட அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு ஒரு ஒரு இடத்துல இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு அந்த ஊரோட ராஜா குதிரையில் போயிட்டுருக்காரு. குதிரையில் போகும்போது முதல்ல இந்த வேடன் வீட்டில் இருக்கிற கிளியை தாண்டி போகிறாரு. அப்படி போகும்போது அந்த கிளி என்ன சொல்லுதுன்னா, அங்கே ஒருத்தன் குதிரையில் வரான் பாரு, அவனை பிடி, அவனை அடித்து சாவடிச்சுடு அப்படின்னு சொல்லுது அந்த கிளி. அதை கேட்ட ராஜா என்ன இந்த கிளி இப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி போகிறாரு. அப்போ அந்த ராஜா பார்க்குறாரு இன்னொரு கிளியை, அந்த வயசான ஒரு வீட்டில் இருந்த கிளியை பார்க்குறாரு. அந்த கிளி வந்து சொல்லுது, அங்கே ஒருத்தர் குதிரையில் வராரு பாரு, அவர் உள்ளே கூப்பிடு, உள்ளே கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்ன அந்த கிளியோட கேட்டோடனே அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா இப்போ தான் இன்னொரு கிளி பார்த்தோம், அந்த கிளி என்னென்னா இந்த மாதிரி பேசுனுச்சு, ஆனால் இது வந்து ரொம்ப நல்ல விதமாக பேசுதேன்னு சொல்லி இந்த ராஜா யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த கிளி கிட்ட போய் பேசுகிறாரு. நான் இப்போ தான் வரும்போது உன்ன மாதிரியே இன்னொரு கிளியை பார்த்தேன், ஆனால் அது பேசின அது விதமே வேறு மாதிரி இருந்துச்சு, நீ வந்து வேறு மாதிரி பேசுறியே அப்படின்னு சொல்லி ராஜா அந்த கிளி கிட்ட கேட்கும்போது அந்த கிளி சொல்லுது, நாங்கள் ரெண்டு பேருமே சகோதரர்கள், ஒரே கிளியோட பசங்க தான் நாங்கள், ஆனால் நாங்கள் இருக்கிற இடமும் வளர்கிற விதமும் வேறு. இப்போ நான் இருக்கிற இடம் வந்து ஒரு வயசான ஒரு வீடு, இவர் வந்து எனக்கு எல்லா விஷயத்துலையும் நல்லது மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால நான் இப்படி இருக்கேன். ஆனால் என்னோடய சகோதரன் இருக்கிறது ஒரு வேடனோட வீட்டில், அவன் வந்து அந்த கிளிக்கு எல்லாத்தையுமே கெட்டது மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ராஜா கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரோட குதிரையில் ஏறி திருப்பி போயிடுறாரு. இது வந்து கிளிக்கு மட்டுமா? இல்லையே, இதை நம்ம வாழ்க்கையிலேயே வச்சு சேர்த்து பார்ப்போமே. இது ஆரம்பத்தில் நம்ம சின்ன வயசுலேருந்து இந்த விஷயம்லாம் நமக்கு நடந்திருக்கும். நம்ம ஸ்கூலில் இருக்கட்டும், காலேஜ் படிக்கும்போதாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தவங்க பாசிட்டிவாக பேசினா அந்த நாள் நமக்கு பாசிட்டிவாக முடியும். அதே அவங்க நெகட்டிவாக பேசினா அந்த நாள் நமக்கு நெகட்டிவாகவும் நடக்கும். இப்போ ஸ்கூல்லே இருக்கட்டுமே, ஸ்கூலில் ஒரு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தன் இருக்கான், ஆனால் அவனுக்கு வந்து இந்த ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸையும் பிடிக்கவே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், வேடம் மாதிரி. அவன் என்ன பண்ணுறான், இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு மிஸ்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்கிறான், அவங்கள பற்றி ஏதாச்சும் சொல்லி தப்பு தப்பாக போட்டு கொடுக்குறான். அதனால அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் நடுவில் சண்டை வருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க. ஆனால் மூணாவதாக ஒருத்தன் வரும்போது அவங்களுக்குள்ளேயே அந்த புரிதல் இல்லாமல் அவங்கள சுற்றி நடந்த ஒரே ஒரு விஷயத்தினால அவங்க வந்து இப்போ எனிமீஸாக மாறிட்டாங்க. பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க எனிமீஸாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்குள்ளே நடந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரியாக போய் ரெண்டு பேரும் திருப்பி ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நம்பாமல் இன்னொருத்தர் சொல்கிறத நம்பி அவங்களுக்குள்ளே சண்டை வந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் மற்றவன் நம்ம வாழ்க்கையை எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான், மற்றவனால நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இது ஸ்கூலில் மட்டும் இல்லை, ஆஃபீஸில் நிறைய நடக்கும். ஆஃபீஸில் எப்படி நடக்கும்? நம்ம வந்து அந்த கம்பெனிக்காக சின்சியராக உழைச்சிட்ருப்போம். மேனேஜர் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கும். திடீர்னு ஒருத்தன் வருவான், புதுசாக ஒருத்தன் எங்கேருந்தோ வருவான். வந்து அவன் நம்மளோட நல்லா வேலை பார்த்து நல்ல இன்க்ரிமெண்ட்லாம் வாங்கிட்டு ஜாலியாக இருப்பான். அப்போ ஒரு நாள் அவன்கிட்ட பேசும்போது என்னாகும்? ஆஹா, நமக்கு அப்புறம் வந்தவன் இவனே இவ்வளோ வாங்குறான், நம்ம வந்து ரொம்ப வருஷமாக இருக்கோம், ஆனால் நமக்கு வந்து கம்மியாக தான் வருதுன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர்கிட்ட போய் சண்டை போட ஆரம்பிப்போம். அப்போ என்ன ஆகும்? நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்த ரெண்டு பேருக்கும் தேவையில்லாமல் சண்டை வரும். கம்மியான சம்பளம் வாங்குறவர் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துட்டு வேலையை விட்டு போயிடுவார். அந்த மேனேஜருக்கு வேறு ஆள் தேடுறது வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த அவரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ மூணாவதாக ஒருத்தன் வந்ததுனால ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு கெட்டு போயிடுச்சு. அதே மாதிரி அவர் வேலையை விட்டும் போயிட்டார். இது வந்து இந்த மாதிரி ஸ்கூலு ஆஃபீஸ் மட்டும் இல்லை, நம்ம போகிற இடம் ஒன்று ஒன்றுலேயும் இந்த மாதிரி நிறையா நடக்கும். ஸோ பாசிட்டிவாகவும் இருப்பாங்க, நெகட்டிவாகவும் இருப்பாங்க. அது எல்லாமே நம்ம தான் பார்த்து யார் நம்ம கரெக்டாக இருக்கும், யார் சொன்னதுக்கு ஏற்ற கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து சூஸ் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். யாராலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் நம்ம வாழ்க்கையோட டிசிஷன்ஸை நம்மளே எடுக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.